அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை அழிக்கப் போகிறான், இந்த உலகத்திலே அவனை அழித்துவிடப் போகிறான், இல்லாமலாக்கப் போகிறான், அவனை நிரந்தரமாக உள்ளத்திலே முத்திரை குத்திவிடப் போகிறான், நரகவாதிகளில் ஒருவராக அவனை ஆக்கிவிடப் போகிறான் என்று சொன்னால் அதற்கு முன்னால் நிகழக்கூடிய அடையாளங்கள் என்ன? அதுதான் இந்த தலைப்பு. ஒரு மனிதன் எப்படி தான் எந்த பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன் என்பது வெளிப்படையாக தெரிந்தாலும், நான் செய்து கொண்டிருப்பவைகள் நல்ல காரியங்கள், நான் செய்து கொண்டிருப்பவைகள் கெட்ட காரியங்கள் என்பதெல்லாம் வெளிப்படையாக தெரிந்தாலும் நமக்கு நாமே எப்பொழுதும் ஒரு சமாதானம் செய்து கொண்டிருப்போம். இந்த சமாதானத்தின் காரணமாக நாம் எந்த பாதையில் செல்கிறோம் என்பது தெரியாமல் இருக்கும். நமக்கு நாமே சமாதானம் செய்து கொண்டிருப்போம் என்றால் மற்றவர்களுக்கு நம்ம சமாதானம் செய்ய மாட்டோம். ஒரு சாதாரணமான ஒருத்தர் ஒருத்தர் சிகரெட்டு குடிச்சிக்க நிற்கிறார் என்றால் அவரை நம்ம நரகவாதி மாதிரி தான் என்ன செய்வோம், ஒரு நிரந்தரமாக நரகத்துக்கு போயிடுவார் போல என்ன அந்த ஒரு பார்வையில பார்ப்போம். நம்ம வந்து வட்டி எடுத்துக்கண்டு தொழுகையை விட்டு கண்டு இருப்போம். நம்ம செய்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு செய்கிற நன்மையின் காரணமாக அல்லாஹ் நிச்சயமா நம்மளை என்ன செய்வான், சொர்க்கத்துல நுழைப்பான். அவரை சிகரெட்டால நரகத்துக்கு போட்டுருவான். நம்மளே வட்டி எடுத்தால் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்துக்கு நுழைப்பான். இந்த சமாதானம் மனிதனிடத்துல இருக்குது. எப்பொழுதுமே அவனுக்கு தெரியாமலே அவன் பாவங்களை அதனுடைய வீரியங்களை தெரிந்திருந்தாலும் கூட தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்கின்ற, நான் அப்படிப்பட்டவன் அல்ல, நிச்சயமா அல்லாஹ்வுடைய ஒரு கருணை இருக்கும் என்பது போன்ற சில நிகழ்வுகளை அவன் வைத்துக் கொள்வான். அதுல அவன் செய்யக்கூடிய சில சில நன்மைகள், அவன் செய்யக்கூடிய சில சில தர்மங்கள் ஒரு அடையாளமாக இருக்கும். இது தவறான முடிவுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்க அப்படி நினைக்கக்கூடியது சரியா பிழையா என்பதை நீங்கள் அளவுகோலாக வைத்துக்கொள்ள ஒரு சில விஷயங்கள் இப்படி ஒரு சில விஷ இந்த தனது நன்மைகளின் காரணமாக அந்த மாதிரியான ஒரு நிலையில் அவன் என்ன செய்வான், இருப்பான். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால் துஆ செய்வார்கள். மனிதர்கள் எல்லோரும் துஆ செய்யக்கூடியவர்கள். நல்லவர்களும் துஆ செய்வார்கள், கெட்டவர்களும் துஆ செய்வார்கள். இந்த துஆக்கள் கபூலாகிற நேரத்திலையும் இவர் என்ன நினைப்பாருன்னா, நான் வந்து என்னதான் இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, இவ்வளவு களவு செய்திருந்தாலும் சரி, இப்படி கம்பெனியில மோசடி செய்திருந்தாலும் சரி, ஏமாற்றி இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன துவாவை கபூல் செய்யறான்னு சொன்னா நான் என் தாயையும் தந்தையும் பார்ப்பதுதான் காரணம். அந்த ஏழைக்கு நான் ஒரு பத்து ரூபா கொடுத்ததுதான் என்னது காரணம். அல்லாஹ் வந்து என்ன துவாவை கபூல் செய்யறான். இந்த கபூல் செய்யற விஷயம் இந்த மக்களுக்கு தெரியாது. ஏன்னா பாவம் மட்டும்தான் என்ன இந்த மக்களுக்கு தெரியும். இது ஒரு சமாதானம். மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்கின்ற சில சமாதானங்கள் என்று உண்டு. இந்த சமாதானங்களின் காரணமாக உள்ளத்திலே அவன் தன்னை சமாளித்துக் கொள்கின்ற அந்த நிலையின் காரணமாக அவனது அந்த அடையாளங்கள் கூட அவனை முடிவெடுக்க முடியாம ஆக்கிரும். நான் வந்து கெட்டது செய்வதனாலும் நல்லவன் என்று நினைப்பான், நல்லது செய்தா அதை விட சஹாபாக்கள் எல்லாமே நினைச்சு கொள்வான். இப்படித்தான் இயல்பான ஒரு நிலை இருக்கும். சில பொழுதுகள்ல மூணாவது ஒரு அடையாளத்தை பாருங்க, சமாதானம் என்னென்றால் அவனே அவனது குற்றத்தை வந்து பிரஸ்தாபித்து பேசுவான். என்ன இருந்தாலும் நமது செயல்பாடுகளை பார்க்கிற நேரத்துல நம்ம நிச்சயமா நரகம்தான், அல்லாஹ் தாலா ஒரு நாள் நம்மளை என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான், அவ்வளவு பாவங்களை நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவனே சொல்லுவான்.
சொன்னா இத அவன் தனிமையில ஆகிற நேரத்துல மறுபடியும் ஒரு சமாதானம் செய்வான். நீ நரகத்துக்கு போற செயல் செய்றாய் என்பதையே நீ பேசிக்கொள்றாய்ன்னா நீ இஹ்லாஸ்ல எவ்வளவு நல்லவன். அப்பயும் அவன் சொர்க்கவாதி தான். அப்பவும் என்னவரு சொர்க்கவாதி தான். இப்ப ஏன் அப்ப பகிரங்கமா தவறு ஏத்துக்கின்றாருன்னா ரெண்டு பேருக்கு முன்னால ஏத்துக்கொள்வார், தனியே ஏத்துக்கல இல்லாத அவரால் தனியே யோசிப்பாரு, சமாதானம் செஞ்சு கொள்வார். ஆனா நபர்களுக்கு முன்னால் அப்படி செய்ய முடியாது. இதை நம்பி சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, அதை நீங்க சரியா அடையாளம் காண முடியாது. சிலர் என்ன செஞ்சிடறா, அவர் தவற சொல்ற டைம்ல இவரும் சேர்ந்து அவரை தவற சொன்னா டென்ஷன் ஆயிடுவார். உதாரணமா என்னது, நான் வந்து ரொம்ப கோபக்காரனா இருக்கிறேன், அல்லாஹ் தாலா இதன் மூலமே எனக்கு நரகத்துக்கு அனுப்பிடுவான் போல இருக்கேன்னு அவரா சொல்லுவார். இப்ப கேட்கிறவர் என்ன செய்யணும், பேசாம இருந்துடணும். இவரும் சேர்ந்து ஆ அதை உங்களே பார்த்திருக்கிறேன், பத்து இடத்துல கோவப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா அந்த கோவத்தை நான் சொல்ல வர்றதில்லை, அதுல எல்லாம் மாஷா அல்லாஹ் நான் சரியா தான் இருக்கிறேன், பொறுமை அப்படின்னு டக்குன்னு யூட்டர்ன் பண்ணிடுவாங்க. காரணம், அவர் பேசியது சமாதானம் செய்யத்தான். அவரால் அப்படி சொன்ன உடனேயே இன்னும் ஏதா இருந்தா என்ன செய்ய, எனக்கு சொல்லித்தாங்க, நான் இன்னும் மாற்றிக்கொள்கிறேன் என்று சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் அது ஒரு பணிவிட அடையாளமா அவர் எடுத்துக்கொள்வார். அவருக்கு தகுதி இல்லை என்று எடுத்துக்கொள்ள மாட்டார். பாவத்தை ஏற்றுக்கொள்வதையும் பணிவிட அடையாளமா தான் எடுத்துக்கொள்வாங்களே தவிர நீ ஏத்துத்தான் ஆகணும் உனக்கு விதி அப்படின்றத ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது இதெல்லாம் வந்து மனிதன் தன்னை தானே சமாதானம் செய்து கொள்கிறான். இந்த சமாதான குழப்பத்தின் காரணமாக என்ன நடக்கும்னா, நான் வந்து இப்ப சரியான பாதையில போறேனா பிழையான பாதையில போறேனா என்பதெல்லாம் தெரியாது. இப்போ உதாரணமாக நம்ம அப்படி நினைக்கக்கூடிய சமாதானங்களில் நிறைய தவறு உண்டு என்பதை நான் ஒவ்வொன்றா சொன்னால் நம்ம மற்ற விஷயங்களுக்கு வர முடியாது. ஒரு உதாரணம் சொல்றேன். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், கப்பலிலே அவர்கள் செல்கின்ற நேரத்தில் அலை மோதுண்டு அந்த கப்பலை புரட்டுகின்ற அளவுக்கு வருமே, அந்த நேரத்தில் அவர்கள் தாவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்வுக்கே மார்க்கம் உரியது என்ற அடிப்படையில பிரார்த்திக்கிறார்கள். பிரார்த்திப்பவர்கள் யார்? முஷ்ரிக்குகள், காபிர்கள். அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்னு சொன்னா காப்பாத்திடுறான். அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறான். கரைக்கு கொண்டு வந்து சேர்த்த உடனேயே அவர்கள் மறுபடியும் இணை வைக்கின்றவர்களாக என்ன செய்கிறார்கள், மாறுகிறார்கள். தரையில் இறைவன் அவர்களை அழிக்க மாட்டான் என அவர்கள் எண்ணிக்கொண்டாரா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இப்ப இந்த கபூல் செய்யப்பட்டது யார் துவா? முஷ்ரிக்கீன்களோட துவா. இப்ப நம்ம துவா கபூலை வச்சு சமாதானம் செய்து கொண்டால் முஷ்ரிக்கீன்களுக்கு என்ன செய்யலாம், அவங்களுடைய சிற்குடைய செயலை சமாதானம் செஞ்சு கொள்ளலாம். இப்ப அவர்கள் சிறுக்கு வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்கள் ஒரு டைம்ல இஹ்லாஸ் ஆகி என்ன செஞ்சிடறாங்க, கப்பல்ல துவா கேட்டுறாங்க, அல்லாஹ் கபூல் செஞ்சு கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன்றான். அப்படி என்றால் பாவிகளுடைய துவாவும் கபூல் ஆகும். பாவிகளுடைய துவாக்களும் என்ன செய்யும், கபூல் ஆகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவத்துல் மத்லூமி துஸ்தஜாபு லஹு வ இன் கான காஃபிரன்.
அநியாயம் இழைக்கப்பட்டவன் அவனுடைய துவா கபூல் செய்யப்படும், அவன் காவிராக இருந்தாலும் சரி. எனவே துவாக்கள் கபூல் மட்டும், துவாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்வதற்கான சில இடங்கள் உண்டு, அவர் நல்லவர் என்பதற்கான ஆதாரமாக என்ன செய்யும் இருக்கும். ஆனால் எல்லா இடமும் நான் சரியான பாதையில் செல்கிறேன் என்பதற்கான ஒரு அடையாளம் என்னது அல்ல. ஆனா துவா கபூல நிறைய பேர் அப்படி நினைத்து வைத்திருக்கிறார்கள், திக்ர்கள் சொல்வதை அப்படி நினைத்து வைத்திருக்கிறார்கள். பலர் வந்து என்ன செக் பாயிண்ட்களை கண்டோன்னே திக்ர் சொல்லிடுறது, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருக்கு கண்ணை மறைச்சிடுறான் அல்லாஹ் தஆலா. ஏன்னா இவர் ஹிஜ்ரத்ல இருக்கிறாரு, உடனே அல்லாஹ் கண்ணை மறைச்சிடுறான். ஒரு ஊருக்கு போறாரு, ஹிஜ்ரத்ல இருக்கிற ஃபீலிங்ல என்னது, நான் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னேன், அப்படியே செக் பாயிண்ட்ல கண் மறைஞ்சிட்டு, நான் எத்தனை இடத்துல இந்த திக்ரை சொல்லிக்கிறேன் எனக்கு அது மறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்றான். சொல்கின்றவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இப்ப இது வந்து என்ன சொல்லுது, இதே அவர் அவர் என்ன அந்த மனநிலைக்கு ஆகிக் கொள்கிறார் என்றால் அதுக்கு பின்னால இந்த துவா கபூல் ஆகிச்சு, இந்த துவாவால என்று நினைத்தால் அது ஒரு ஒரு பகுதி, அது தவறில்லை. அதை வச்சு இவர் அவரை கொஞ்சம் என்ன செஞ்சிடறாரு, இன்னும் கொஞ்சம் கூட்டிடுறாரு. ஏன் அல்லாஹ் தாலா எனக்கு மட்டும் கபூல் செய்யறான், மத்தவனுக்கு கபூல் செய்யலன்னு இவரா முடிவெடுக்கிறார். பாருங்க, அந்த மனிதனுடைய சமாதானங்கள் உள்ளத்துக்கு, எனக்கு மட்டும் அல்லாஹ் ஏன் கபூல் செய்யறான். சிலர் அதாவது எப்படியெல்லாம் வந்து மனிதன் வந்து தன்னை சமாதானம் செய்கிறான் என்பதற்கான உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு என்ன தேவைன்னு வந்தாலும் ஒரு மார்க்க சந்தேகம் வந்தா யூடியூப்பை திறப்பேன், ஃபர்ஸ்டா அதுதான் இருக்கும். இது எதனால நடக்குது? இப்ப அப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க? இப்ப உங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் கிளிப் வந்ததுனால நீங்க அவுலியான்னு சொல்ல வரீங்களா? என்ன நோக்கம்? எதை எடுத்தாலும் முதல் கிளிப்பா என்ன வந்துருதான், அவங்க தேடுறதுதான் ஃபர்ஸ்டா வந்துருது. இது எதன் காரணமா நடக்குதுன்னு நம்மகிட்ட கேட்டோடனே நம்ம என்ன பதில் சொல்றோம்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். என்ன இதுக்கு சொல்றது, நமக்கு ஒண்ணும் வேலை, அது தானா வந்திருக்கலாம். வரா மனிதனுக்கு எப்பயும் வராதது ஞாபகம் வராது, வந்ததுதான் என்ன செய்யும் ஞாபகம் வந்துட்டீங்க, அதை விளங்கப்படுத்திட்டீங்கம்மா. இப்படி ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, இப்படி நிறைய பேர் கற்பனையும் இருந்திருக்கலாம், அது இல்லாம ஆக்கிங்க. சரியா? இப்படி நமக்கு என்ன செய்யுது, அப்படி நடந்து விடுது. அது எதனால நடக்கிறது? ஒரு சிலர் சொல்றாரு, நான் என்ன கனவு கண்டாலும் நடந்துருது அப்படின்னு, நான் என்ன கனவு கண்டாலும் நடந்துருது அப்படின்ற அந்த மாதிரி சொல்லக்கூடிய தொண்ணூறு வீதமானவர்கள் கனவை சொல்றது இல்லை, சும்மா தூங்குற டைம்ல வார யோசனைகள் இருக்குதானே, அதை தான் அவங்க சொல்றாங்க. அவங்க அதெல்லாம் கனவு லிஸ்ட்ல போட்டிக்கிறாங்க. கனவு அவங்களுக்கு என்ன என்ன செய்யல தெரியவில்லை. இப்படியான சமாதானங்களை வச்சு தான் கெட்டவர்கள் அல்லது கெட்ட செயல் செய்யக்கூடியவர்கள், கெட்டவர்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கெட்ட செயல் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் அதை நியாயப்படுத்திக் கொள்றாங்க. அதனாலதான் அதனால நம்ம இப்ப இந்த இடத்துல கூப்பிட்டு எவ்வளவு பயான் பாவங்களுக்கு எதிராக பண்ணினாலும் அவங்க அந்த பாவத்தை வந்து என்ன செய்யறாங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு அடையாளமா எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. என்ன காரணம்? அவருக்கு துவா கபூல் ஆகுது, அவர் திக்ர் செஞ்சோனே நடக்குது, அடுத்து என்ன அவர் பணிவாய்க்கிறாரு, பாவங்கள் அங்கங்க ஏத்துக்கண்டிருக்கிறாரு, இது போன்ற விஷயங்கள் அவருக்கு என்ன ஆதாரமா இருக்குது. அப்ப நம்ம எவ்வளவுதான் பாவத்தை பத்தி பயான் பண்ணாலும் என்ன நடக்கும்?
சமாதானத்தான அவருக்கு அது எதுவும் விளங்காது. ஆனா அல்லாஹு தாலா வந்து சில அடையாளங்களை சொல்றான். ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் அவனை அழிப்பதற்கு என்ன செய்யறான், ஆரம்பிக்கிறான் என்பதற்கு அல்லாஹ் சில அடையாளங்களை சொல்றான். அந்த அடையாளங்களை நம்ம சரியா புரிஞ்சு கொண்டோம்னா இதுக்கு சொல்றது சுன்னத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிர்வாகம். இந்த அல்லாஹ்வுடைய நிர்வாகத்துல பல விஷயங்கள் உண்டு. அதுல ஒன்று இது, ஒருவனை அழிப்பதற்கு முன்னால அல்லாஹ்வுடைய சில நடவடிக்கைகள் என்ன செய்யும், இருக்கும். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அதாவது இதா அரதுனா அன் நுஹ்லிக கர்யத்தன் அமர்னா முத்ரஃபீஹா ஃபஃபஸகு ஃபீஹா. அதாவது ஒரு ஊரை நம்ம அழிக்க நினைச்சோம்னா அந்த ஊரில் உள்ள வசதி உள்ளவர்களை எல்லாம் அந்த ஊரில் ஃபசாது செய்ய நாம் என்ன செய்ய வைப்போம். ஒரு ஊரை அழிக்கணும்னா முதல்ல அந்த ஊர்ல உள்ளவர்கள்ல வசதி படைத்தவர்களை ஊர்ல ஃபசாது செய்ய வைப்போம்ன்றான். இந்த இடத்துல அல்லாஹ் தாலா சைத்தான் தூண்டுதல் போல தூண்டுதலை சொல்லல, அல்லாஹ்வுடைய அந்த நாட்டங்கள் எப்படி நடக்கும் என்பதை சொல்றான். ஒரு நல்ல ஒரு ஒரு ஊரை, ஒரு ஃபசாதில் உள்ள ஊரை அழிக்க போறான் அல்லாஹ் தாலா. ஒரு ஃபசாதின் காரணமாக அழிக்க போறான்னா ஊர்ல உள்ள வசதி படைத்தவர்களை வந்து அந்த ஊர்ல என்ன செய்ய வைப்பானா, குழப்பங்கள் விளைய வைப்பான். அந்த குழப்பங்களின் ஊடாகத்தான் அந்த ஊர் அல்லாஹ் என்ன செய்வான், அழிப்பான் என்றான். இது என்ன, அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத். அதே போல வமா வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய அநியாயத்தின் காரணமாக அந்த ஊரை அல்லாஹ் அழிப்பதில்லை. அந்த ஊரில் சீர்திருத்தவாதிகள் இருக்கும் காலம் எல்லாம். அல்லாஹ் அழிக்கிறதுக்கு எப்படி சொல்றா, ஊர் ஃபசாதுல இருக்குது, ஊர்ல ஃபித்னா நடக்குது, ஆனா அழிக்க மாட்டான் அல்லாஹ். அந்த ஊர்ல சீர்திருத்தவாதிகள் இருக்கும் காலம் எல்லாம் சீர்திருத்தம் நடக்குது, இஸ்லாஹ் பண்றதுக்கான முயற்சி நடந்து கொண்டிருந்தால் அநியாயமே செய்தாலும் அந்த ஊர் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ லயன்சுரு தௌலத்தல் ஆதில வ இன் கானத் காஃபிரா. அல்லாஹ் தஆலா காஃபிரான நாடாக இருந்தாலும் நீதியாக நடக்கின்ற நாட்டுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். காஃபிரான நாடாக இருந்தாலும் நீதியாக நடக்கின்ற நாட்டுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உதவி செய்வான். குஃப்ர்ன்றது துல்ம், ஒரு அநியாயம். எனவே அல்லாஹ்வுடைய சுன்னத்தை நம்ம இப்படி யோசிச்சு என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. இந்த சமாதானங்களின் மூலம் நம்ம என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய அந்த வழிமுறைகள்ல ஒன்றுதான் ஒரு மனிதனை நான் அழிக்கப் போகிறேன் என்பதை புரிஞ்சு கொள்றது. இதற்கு நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எப்ப இந்த மூணு நாலு விஷயங்கள் எப்ப சம்பந்தப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஒன்று பொறுமை, இன்னொன்று நன்றி, மூன்றாவது தௌபா, அடுத்தது சோதனை, பாவம். இந்த அஞ்சு இந்த அஞ்சு வந்து நான் ஒரு தர்த்தீப்ல உங்களுக்கு ரிலேட் பண்றதுக்காக சொல்றேன். ஒன்று பொறுமை, ரெண்டாவது நன்றி, மூன்றாவது தௌபா, சோதனை, பாவம். இந்த ஐந்துல எது இருக்குது எது இல்லைன்றதை வச்சுதான் நம்மட பாதை எந்த பக்கம் என்ன செய்யுது, திரும்பி கண்டிருக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம் என்பதை குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீதுகள் எங்களுக்கு என்ன செய்யுது, காட்டுது. எல்லா மனிதர்களும் மனிதர்களுடைய ஈமானுடைய அமல்களுடைய தரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைய கால மக்களை போல அமல் செய்து கொண்டு இஹ்லாஸோடு மார்க்க அறிவோடு பேணுதலோடு இருக்கக்கூடிய மக்கள் ஒருபுறம். இந்த பக்கத்துல நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முஸ்லிமாக இருந்து கொண்டு பாவமே இஸ்லாத்தை தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை சொன்னதை தவிர வேறு எந்த இதுவும் இல்லாம பாவத்திலே வாழக்கூடியவர்கள். இது ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையில நல்லதையும் அதே போல கெட்டதையும் கலந்து வாழக்கூடிய மக்கள். இந்த கலந்து வாழக்கூடிய மக்கள்ல இரண்டு தரப்பாக இருக்கிறாங்க. ஒரு குரூப் என்ன, மனுஷன்டா அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு வம்பு பேசிக்கிற ஒரு குரூப். இன்னொரு குழு என்னன்னு சொன்னா பணிவோடு இருக்கக்கூடிய ஒரு குழுவினர். இந்த எண்ணம் எல்லாருக்கும் சார்ந்து எல்லோரையும் சம்பந்தப்பட்டது. இந்த எண்ணம் வந்து எல்லோரோடும் சம்பந்தப்பட்டதான், நல்லவர்களுக்கும் சம்பந்தப்பட்டது, கடைசி உள்ளவர்களுக்கும் என்ன சம்பந்தப்பட்டது. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வ இதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்த் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். பூமியில ஃபசாது செய்யாதீங்க என்று சொல்லப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகள் தான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன் வலாக்கின் லா யஷ்உரூன். அவர்கள்தான் குழப்பக்காரர்கள், ஆனால் அவர்களால் உணர முடியாது என்று அல்லாஹ். அவர்களால உணர முடியாது, உணர மாட்டார்கள் அப்படின்னு சொல்றார். செயல்பாடுகள் மிக தெளிவாக சைத்தானிய செயல்பாடா இருந்தாலும் அவங்களால ஃபீல் பண்ணிக்கல இயலாது. அந்த ஒரு இடத்துக்கு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, வந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புள்ள சகோதரி, இது ஒன்றோடு ஒன்று சம்பந்தம் அப்படி என்று சொன்னால் இந்த இடத்துல இன்னொரு பகுதியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த தலைப்புல இன்னும் சில விஷயங்களை. ஒன்று, அல்லாஹு தாலா ஒருவனை விரும்புகிறான் ஒருவனை வெறுக்கிறான் என்பதை மனுஷன் வெறுக்கிறான் விரும்புகிறான் என்பதை போல புரிஞ்சிடக்கூடாது. மனுஷனுக்கு வெறுத்தா விரும்ப இயலாது, விரும்பினா வெறுக்க இயலாது. ஒரு நேரத்தில் அல்லாஹ் விரும்பிக் கொண்டே வெறுப்பான், வெறுத்து கொண்டே விரும்புவான். இது முதலாவது அக்கீதாவுடைய முக்கியமான பகுதி. ஒரு மனிதன் அல்லாஹ் தாலா அவர் அல்லாஹ் வெறுக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. விரும்பிக் கொண்டே அல்லாஹ் என்ன செய்வான், வெறுப்பான். அதே போல என்ன, மொத்தமாகவும் வெறுப்பான், விரும்பிக் கொண்டும் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், வெறுப்பான். நமக்கு அந்த கற்பனையில் அல்லாஹ் வெறுப்பான் எப்படி வழங்கி வச்சுக்கிறோம்னா, அல்லாஹ் வெறுத்துட்டான் இனி அவ்வளவுதான் அப்படி என்றல்ல. விரும்பிக் கொண்டு அல்லாஹ் தாலா வெறுப்பான், வெறுத்து கொண்டே அல்லாஹ் என்ன செய்வான், விரும்புவான். நல்ல செயலுக்கு விரும்புவான், கெட்ட செயலுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் தாலா வெறுப்பான். ஒரே நேரத்தில் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தும் புகுதும் ஒரு மனிதன்ல என்ன செய்யலாம், சேரலாம். அல்லாஹ் தாலா அவனை விரும்பிக் கொண்டு வெறுக்கலாம். இறை ரப்புல் ஆலமீன் வந்து ரப்புல் ஆலமீனுடைய சிஃபத்துக்கள் அவனுடைய தகுதிக்கேற்ப நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து இந்த அடிப்படையை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் தாலா நம்ம இப்ப பேசுற டைம்ல சந்தர்ப்பத்துல நம்ம இவர் அல்லாஹ் தாலா வெறுக்கிறான், இவரை விரும்புகிறான் நம்ம யாரையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் தாலா யாரை வெறுக்கிறான்னு சொன்னாலும் அவங்கள தான் அல்லாஹ் வெறுக்கிறான் முழுமையாக. யாரை விரும்புறேன்னு சொன்னாலும் அவங்கள தான் அல்லாஹ் விரும்புறான். மற்ற எல்லோரையும் வெறுக்கவும் முடியும், விரும்பவும் முடியும். விரும்பிக் கொண்டே என்ன செய்யலாம், அல்லாஹ் தாலா வெறுக்கவும் முடியும் என்ற அடிப்படையை நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்கு சிந்திக்கிற விஷயங்கள் என்ன செய்யும், சரியாக அமையும்.